Tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகத்தியர் ஃபால்ஸுக்கு நம்ம போயிட்டுருக்கிறோம். பாபநாசத்தோட என்ட்ரன்ஸ் பகுதியில் நம்ம உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்கிறோம். அதிகாலை நேரங்கிறதுனால போக்குவரத்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எந்த விதமான டிராஃபிக்கும் இல்லை. நமக்கு பின்னால் தெரியக்கூடிய கோபுரம் தான் லோகநாயகி பாபநாச சுவாமி. அனைத்து மக்களும் தேடி வந்து பாபநாசத்தில் தன்னுடைய பாவங்களை தொலைத்துவிட்டு பரிகாரம் செய்து வணங்கக்கூடிய ஒரு ஆலயத்தை பார்த்துக்கிட்டு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த பகுதியில் தான் நம்ம அகத்தியர் ஃபால்ஸுக்கு போகக்கூடிய வனத்துறை சோதனை சாவடி இருக்கு. சுற்றி மரங்களாக இயற்கையோட காட்சி அளிக்கி டிராஃபிக்கே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக போயிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா சீசன் நேரத்தில் அங்கே ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு வெஹிக்கிள்ஸ் அணிவகுத்து நிற்கும். இதோ வனத்துறையோட சோதனை சாவடி வந்துருச்சு. வாகனங்களில் பிளாஸ்டிக் மற்றும் போதைப் பொருட்கள் எதுவுமே நம்ம காட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. ரொம்ப தரவாக செக் பண்ணிட்டு தான் வாகனத்தை உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அகத்தியர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு நபருக்கு இவ்வளவு ரூபான்னு டோக்கன் எடுக்கணும். இயற்கை அழகை நம்ம பார்க்க முடியுது. இயற்கையோடு ஓர் சூழலை நாம் பார்க்க முடிகிறது. எங்க பார்த்தாலும் அருவி போல பொதிகை மலை நீர் வழிந்தோடுகிறது. பச்சை பசையில் இருக்கக்கூடிய அந்த கானகத்தின் நடுவே அந்த அருவிகளின் சத்தம் மிகவும் அழகாக இருக்கின்றது. தண்ணியிலிருந்து மின்சாரம் எடுக்கக்கூடிய லோயர் டேமோட பைப் லைன்ல நம்ம பார்க்க முடியுது. ஏதோ பாபநாசம் ஆற்றுல ஓடக்கூடிய நீர் ரொம்ப தூரத்துல இருந்து நம்ம அதை கேட்ச் பண்ணியிருக்கிறோம். அகத்தியர் ஃபால்ஸுக்கு போகக்கூடிய சோதனை சாவடி வந்துருச்சு. அதில் வனத்துறை அலுவலர்கிட்ட அதுக்கான அனுமதி சீட்டை காட்டிட்டு நம்ம அகத்தியர் ஃபால்ஸை நோக்கி உள்ளே போயிட்டு இருக்கிறோம். இந்த வெயில் நேரத்துலையும் கூட அந்த அகத்தியர் ஃபால்ஸ் மிகவும் ரம்மியமான ஒரு சூழல்ல பச்சை பசேல்னு இருக்கு. லோயர் டேமோட சில பகுதிகளை நம்ம பார்க்க முடிஞ்சது. பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய காட்டு பாதை வழியாக நம்ம அகத்தியர் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆள் நடமாட்டமே இல்லை. காரணம் என்னன்னா நம்ம காலையிலே வந்துட்டோம். ஸ்கூல் டைம் அந்த மாதிரி நேரங்களில் வரும் பொழுது ஃப்ரீயாக இருக்கும். லீவு நாட்களில் ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிரும். டோட்டல் தமிழ்நாடும் இங்கே வந்து குளிக்க வர காரணம் என்னென்னா, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் இந்த அருவியில் தண்ணீர் கொட்டி கொண்டே இருக்கும். தண்ணீர் இல்லாத நாளே கிடையாது. வற்றாத ஓர் ஜீவநதியான தாமிரபரணி நம்ம எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கு.
வன விலங்குகள் பார்க்க முடியுது. இங்கே நீங்கள் கண்ணாடியை அடைச்சிட்டு போகலைன்னா உங்கள் காரில் இருக்கிற எல்லா பொருட்களையும் இது எடுத்துரும். வனத்துறையிலிருந்து அதுக்கான அறிவிப்புகள் எல்லாமே போர்டு வச்சுருக்காங்க. எப்படி நடக்கணும், என்ன செய்யக்கூடாது, எல்லா வகையான விழிப்புணர்வு தகவலும் வனத்துறை மூலமாக தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆட்கள் வராதனால குரங்குகள் எல்லாம் உணவு எதுவும் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையேன்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து பசியோடு இருக்கு. களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் சார்பாக இலவச கழிப்பிட வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு கருவிகளும் அங்கே இருக்கு. நம்ம வந்து அகத்தியர் ஃபால்ஸை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா? பார்க்கும்போதே மனதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கி. அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு பகுதி அகத்தியர் ஃபால்ஸு. அங்கே வெளிநாட்டவர்கள் வந்து என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு தன்னுடைய ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனது நமக்கு பார்க்க முடிஞ்சது. குழந்தைகளோட வந்து ஃபால்ஸில் குளிச்சுட்டு போகிறாங்க. நம்மளுடைய நண்பர் ஒருவர் வந்துட்டு இருக்கிறாரு. அகத்தியர் ஃபால்ஸோட முன் பகுதியில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு சிவன் கோயில் போகக்கூடிய பாதை. வனத்துறை மிகவும் பாதுகாப்பாக எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் அறிவுறுத்தி பொதுமக்களை குளிக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. ஆபத்தான பகுதிகளை வந்து ஆற்றில் நோட் பண்ணியிருக்காங்க, இங்கே போய் குளிக்கக்கூடாதுன்னு, குப்பைகளை போடாதீங்க அப்படிங்கிற எல்லா விதமான ஓர் அறிவிப்பு பலகைகளையும் வனத்துறை மூலமாக கடைபிடிக்கப்படுகிறது. நண்பர்கள் எல்லாம் குளிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. தண்ணியை பார்த்த உடனே குளிக்காமல் இருக்கணும்னு நினைச்ச அண்ணன் கூட குளிக்க தயாராகிட்டாங்க.
வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வற்றாம தண்ணி வரக்கூடிய ஒரே ஃபால்ஸ் அகஸ்தியர் ஃபால்ஸ்.
தண்ணி எவ்வளோ அழகாக ஓடுது, தெல்ல தெளிவாக, எந்த விதமான கலங்களும் இல்லாமல் அப்படி பால் கொட்டுனது மாதிரி அதோட அழகை பார்க்க முடியுது நம்மளால். அகத்தியர் ஃபால்ஸ் அருவியில் குளிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். அகத்தியர் அருவி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ முத்து விநாயகரை நம்ம பார்க்குறோம். மிகவும் ஆனந்தமான ஒரு நிலையிலிருந்து எல்லாருக்கும் அருள் பாலிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ வந்து அதுக்கு வந்துடுவேன். நான் வந்துட்டு அப்புறம் நான் உனக்கு இது பண்ணுறேன். உடனே கால் பண்ணுறேன் கால் பண்ணுறேன். ரைட்டு, நீ காலையில் சொல்லிக்கலாம், நானும் மறந்து சொல்கிறேன். எனக்கு அந்த மைண்ட் இல்லைங்க, நானும் மறந்து. Right, okay. ஆ ஆ
இந்த அருவியில உங்கள் அடிபட்டது வீட்டை மட்டும் அடி வாங்குற மாதிரியே ஃபீல் இருக்கு. நீங்களும் வரணும் வாங்குவோம்.
குற்றாலத்தை போனோமா இப்படி குளிக்க முடியாது.
என்ன எடுத்தல? வீடியோ தான் எடுத்தல. என்ன எடுத்தல?
எவ்வளவு கண்டது.